மக்கள் செல்வாக்கு மிக்க தோழர் நாகராஜி ரெட்டி அவர்களே, எனக்கு முன்னாள் ஜி கே நஞ்சுண்டன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆஞ்சலா மேரி அவர்களே, இந்திய தொழிற்சங்க மையத்தின் மாவட்ட தலைவர் வாசுதேவன் அவர்களே, மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் அவர்களே, இந்த பகுதியில் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் மாநகர கமிட்டி உறுப்பினர் தோழர் பி.ஜி. மூர்த்தி அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் அருமை தோழர் ராஜா ரெட்டி அவர்களே, ஒன்றிய கமிட்டியினுடைய செயலாளர் செய்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநகர செயலாளர் தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் மார்க்சிஸ்ட் பிறந்த 207வது பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காரல் மார்க்ஸ் 10ஆம் வகுப்பு பயின்ற போது அந்த பள்ளியில ஒரு கட்டுரை போட்டி நடக்கிறது. அந்த கட்டுரை போட்டியில காரல் மார்க்சும் கலந்து கொள்கிறார். அவர் எழுதிய கட்டுரை என்ன தெரியுமா? உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார்? உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார் என்று சொன்னால், உலகத்திலேயே அதிக மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடியதற்கு காரணமாக இருக்கிறவர்கள் தான் சிறந்த மனிதர் என்று 10ஆம் வகுப்பு படிக்கிற போது 15 வயதில் தன்னுடைய கட்டுரையை எழுதி சென்றிருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலகத்தினுடைய மனித குல வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்று சுரண்டும் வர்க்கம், இன்னொன்று சுரண்டப்படுவோர்களான வர்க்கம். இப்போ ரெண்டுக்கும் நடைபெறுகிற ஒரு போட்டி. இந்த சுரண்டும் வர்க்கம் எவ்வாறு தன்னுடைய
மக்களுடைய உன்னதமான வழிகாட்டி, ஒரு சோசியலிச பூமியை படைப்பதற்காக வித்திட்ட முதல் அறிஞர். அது ரயிலண்டு தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இதர தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலாளி வர்க்கத்தின் உரிமையை பாதுகாப்பதற்காக அயராது பாடுபட்ட மூத்த தோழர் சிஐடியுடைய மாவட்ட தலைவர் என் அன்பு தோழர் எஸ். வாசுதேவன் அவர்களே.
மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் என் ஸ்ரீதர் அவர்களே, பொருளாளர் ஜி ஸ்ரீதர் அவர்களே, பெருந்திரளாக பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆவலப்பள்ளி ஈஸ்வர் நகர் அக்கோ கிளையின் தோழர்களே, மூத்த தோழர்களே, கிளையினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தினை முதலில் நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நேற்றைய தினம் உலகம் முழுவதும் மாமேதை காரல் மார்க்சினுடைய 207வது பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் கூட கட்சியுடைய மாநில செயலர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர்கள், மூத்த தோழர்கள் புதியதாக ஒரு சிலையை நிறுவி அங்கே அந்த சிலையை திறந்து எழுச்சியாக அத்தகைய நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கமாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட லட்சியத்தை கோட்பாட்டை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அத்தகைய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அத்தகைய இயக்கங்கள் முதலிலே முன்னிறுத்துவது கம்யூனிஸ்ட் கட்சி, அதனுடைய சித்தாந்தம், அதனுடைய அரசியல் தத்துவார்த்தம் என்று சொன்னால் மாமேதை காரல் மார்க்சுடைய தத்துவத்தை முன்னிறுத்தித்தான், அதை உள்ளடக்கித்தான் அத்தனை கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய அது அதனுடைய அமைப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, திட்டமாக இருந்தாலும் சரி, அதனுடைய அடிச்சுவடியாகத்தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கொண்டாடப்பட்டு வருகிறது. அநேகமாக மே மாதம் 1ஆம் தேதி இலங்கையினுடைய மேதின பொதுக்கூட்டத்தை அந்த நாட்டுடைய அதிபர் திசாநாயக் மிக பிரமாண்டமாக கொண்டாடி இருக்கிறார். அத்தனை பத்திரிகையிலும் வெளிவந்த ஒரு செய்தி. உலகம் பூராவும் அது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி நாடா அல்லது ஒரு ஜனநாயக நாடா, இலங்கை இந்த அளவுக்கு செம்பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது சொல்லக்கூடிய அளவுக்கு, பேசக்கூடிய அளவுக்கு அத்தகைய பல்வேறுபட்ட தீர்மானங்களும் உறுதிமொழிகளும் முன்னெடுப்புகளும் அந்த நேரத்தில் இதே ஜேடிஎம் இயக்கத்தை சேர்ந்தவர் திசாநாயக் இதோ இந்த வருடம் இதோ மேதின பொதுக்கூட்டத்திலே பகிரங்கமாக அதை சாதித்து காட்டியிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த மக்களுக்கு கொடுத்த பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை முன்னெடுத்திருக்கிறார் என்று பகிரங்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அந்த பாராட்டு, குறிப்பாக மேதின பொதுக்கூட்டத்திலே பாராட்டு தெரிவித்திருக்கிறார். அது ஒரு திட்டமிட்ட கொள்கையும் கோட்பாடும் மார்க்சிய சித்தாந்தத்தையும் உருவாக்கி கொண்டு முன்னெடுக்கக்கூடிய நாடுகள் இதுதான். உதாரணத்துக்கு இன்றைக்கு இலங்கை. நிச்சயமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு புதிய ஒரு சோசியலிச பாதையை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய திட்டமிடுதல்களும் அல்லது அந்த ஆட்சி அதிகாரத்தில் பல்வேறுபட்ட முன்னெடுப்புகளும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
தோழர்களே, நண்பர்களே, ஒரு காலத்துல சோவியத் நாடு சிதறுகின்ற போது கம்யூனிஸ்ட் கட்சிக்கே இங்கு எதிர்காலம் இல்லை என்று சொல்லி கொக்கரித்தவர்கள் இந்திய நாட்டை ஆளக்கூடிய, அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இதோ பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, இதர கட்சிகள் உலகத்துல பல நாடுகள்ல சோசியலிசத்துக்கு எதிர்காலம் என்று சொன்னவர்கள் மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல் கியூபாவிலும் சரி, வெனிசுலாவிலும் சரி, வடகொரியாவிலும் சரி, பல ஈக்குவடாரிலும் சரி, பல்வேறுபட்ட நாடுகளிலே, இதோ சீனாவிலே உலக நாடுகள் முழுவதும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சீனா நாட்டுடைய அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் ஒரு சோசியலிச லட்சிய கொள்கை மட்டுமல்ல, திட்டங்களை, புது புது திட்டங்களை, ஒரு சுரண்டப்பட்ட ஒரு சமுதாயத்தை அமைத்ததோடு மட்டுமல்ல, பசி பட்டினிலிருந்து வாழ்விலும் இருப்பிலும் அத்தனைக்கும் உத்தரவாதம் அளித்து உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு சீனாவிலே 20 ஆண்டு காலத்துக்கு முன்பாக இன்னைக்கு சீனா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டை ஒப்பிட்டு பார்க்கிற போது நினைச்சு பாருங்க, இந்திய நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் சட்டமன்றத்தில் பேசுகிற போது 2008ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு மின்சாரத்துறை அமைச்சராக வைத்தியலிங்கம் சொன்னார், இன்னும் தமிழகத்திலே மட்டுமே 1132 கிராமங்களிலே மின்சாரம் இல்லை என்று சொன்னார். அன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் 5 லட்சம் கிராமங்களுக்கு மின்சாரம் இல்லை என்று சொன்னார்கள். 5 லட்சம் கிராமங்களுக்கு, சின்ன சின்ன பட்டி தொட்டி கிராமங்களுக்கு. ஆனா இதோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது குடித்தண்ணீர் அடிப்படையான கட்டமைப்பு வசதி இல்லாத இருக்கக்கூடிய ஒரு நாடு, போக்குவரத்து வசதி, உணவு, பஞ்சம், பசி பட்டினி, வறுமை கோட்டு கீழே ஒரு 33% மக்கள் இந்திய நாட்டு மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பசி பட்டினியிலே உலகத்திலே 116வது இடத்திலே பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நாடு என்று இன்றைக்கு மிக கேவலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் எல்லாம் இத்தகைய மனித குறியீட்டிலும் சரி பல்வேறுபட்ட விஷயங்களை இந்திய நாடு பின்னுக்கு தள்ளி இருப்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவ வசதி அளிக்கப்படுகிறது. இது எதனால்? அந்த நாடு ஒரு சோசியலிச பூமியாக ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு முன்பாக பிரகடனப்படுத்தப்பட்ட நாடு. அந்த நாடு மார்க்சிய தத்துவத்தை உள்ளடக்கி லெனினிய கோட்பாடுகளை உருவாக்கி இதோ மார்க்சிய ஆசாருடைய மாமேதை காரல் மார்க்சுடைய அந்த தத்துவத்தை அடிச்சுவடிலே இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடு சோசியலிச நாடு, சோவியத் நாடு, சைனா நாடு. அதைதான் சொல்கிறோம், எந்த ஒரு நாடு மார்க்சிய கோட்பாட்டை, சித்தாந்தத்தை, தத்துவங்களை உள்ளடக்கி சென்றிருக்கிறதோ, உயர்த்தி பிடித்திருக்கிறதோ, அந்த நாடு சுபிட்சமான ஒரு சுதந்திரற்ற ஒரு சமுதாயத்தை உழைக்கும் மக்களின் திறமைக்கேற்ப வேலையும் வேலைக்கேற்ப கூடிய வழங்கக்கூடிய அதை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிற உலகத்திலே பல சோசியலிச நாடுகளை நாம் விரல்விட்டு எட்டி சொல்லலாம். பெரியவர்களே, நண்பர்களே, அநேகமாக காரல் மார்க்ஸ் தான் முதல் முதல் மூலதனம் என்ற நூலை எழுதியவர். 3 பாகங்களை உள்ளடக்கி எழுதியிருக்கிறார். சரக்கினுடைய மதிப்பு என்று சொன்னால் என்ன? ஒரு பொருளுடைய மதிப்பு, அந்த மதிப்பு எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது? உலகத்தில் எத்தனை அறிஞர்கள் இருந்தார்கள், எத்தனையோ வல்லுநர்கள் இருந்தார்கள், எத்தனையோ தத்துவ மேதைகள் இருந்தார்கள். ஆனால் இவர் மட்டும்தான் உழைப்பையும் உழைப்புடைய மதிப்பும் பொருள் சரக்கும் அதனுடைய மதிப்பையும் தீர்மானித்து முதன் முதலே உலக நாடுகள் முழுவதும் பிரகடனப்படுத்தியவர். உபரி மதிப்பு எவ்வாறு கூடுகிறது, இந்த சரக்குக்கான மதிப்பு எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது? அதாவது அவர் என்ன சொல்றா, ஒரு பொருள் இருந்துன்னு சொன்னா அந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கு எவ்வளவு நேரம், எத்தனை தொழிலாளி தங்கள் உழைப்பை அதில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள், அத்தனை மணி நேரம் அத்தனை தொழிலாளி உழைப்புடைய ஒட்டுமொத்தமான உழைப்பு கூடிதான் அந்த பொருளுடைய மதிப்பு விலை என்று தீர்மானித்தார். அதன் பொருட்டா உலக நாடுகள்லாம் பல இடங்கள்ல அந்த பொருளுக்கான சரக்குக்கான விலையை தீர்மானிக்கிற அம்சம் உலக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டது. அது சும்மா ஒட்டு ஒட்டுமா சேர்த்து அதுக்கு இவ்வளவு கொடுத்துருங்க, இவ்வளவு செலவாச்சு, அவ்வளவு செலவாச்சு அல்ல. ஏன் இந்திய நாட்டில் கூட விவசாயிகளுடைய நீண்ட நெடிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க போது பகிரங்கமாக ஒரு அறிக்கை அளித்தார். விவசாயத்திலே பெரிய அளவுக்கு பெரிய பாதிப்பை இன்றைக்கு விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான குறைந்தபட்ச விலை ஆதாரத்தை தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்தார். உற்பத்தி செலவு 1000 ரூபாய் என்று சொன்னால் 2000 ரூபாய் அதற்கு ஈடாக அரசாங்கங்கள் வழங்கினால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தில் உற்பத்தி ஈட்ட முடியும், உற்பத்தி செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் வேளாண்மை படுத்துவது மட்டுமல்ல, விவசாயி செத்து மடிவதற்கு, தற்கொலை செய்வதற்கு இட்டுச் செல்ல என்று பகிரங்கமாக ஒரு அறிக்கையை கொடுத்தார் பாராளுமன்றத்திலே. அமல்படுத்து என்று இன்றைக்கு விவசாயிகள் 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். புதுடெல்லியிலே பாராளுமன்றத்துக்கு முன்பாக பல லட்சக்கணக்கான விவசாயிகள் புதிய வேளாண் சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதனுடைய அந்த அறிக்கையை அமுல்படுத்தப்பட வேண்டும், C+2 வழங்கப்பட வேண்டும் என்று அதற்காக போராட்டத்தில் ஒரு ஆண்டு காலமாக போராட்டம் நடத்தி அந்த களத்திலே 740க்கு மேற்பட்ட விவசாயிகள் செத்து மடிந்த மாண்டு போன வரலாறு இன்றைக்கும் இந்த தேசம் மறக்காது, விவசாயிகள் மறக்க மாட்டார்கள்.
ஆகவேதான் உழைப்பு, அதுக்கான மதிப்பும், அதே போல ஒரு பொருள் விலை தீர்மானிக்கக்கூடிய விஷயமும் அத்தனையும் முதன் முதலிலே கணித்து இந்த உலகத்திற்கு பிரகடனப்படுத்தியவர், நூலாக மோகனமாக வெளியிட்டவர் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்கள். இந்த தோழர்களே, அதாவது அவர்கள் வாழ்க்கை வரலாறுலாம் அநேகமா தோழர்கள் புத்தகத்துல படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு சிறந்த நூலை ஆவலப்பள்ளி கிளையுடைய தோழர்கள், என் அருமை தோழர் மூத்த தலைவர், இந்திய நாட்டுடைய மூத்த கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய இந்தியா ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல் முதலிலே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை நிறுவியவர் கேரளாவிலே கொண்ட மனிதர், சிறந்த மனிதர் யார் என்று சொன்னால் மாமேதை காரல் மார்க்ஸ் தான் என்று பிபிசி நிறுவனம் பகிரங்கமாக வெளியிட்டது. ஆகவே தான் சொல்கிறோம், இந்த ஓசூர் மண் வந்து தொழிலாளி வர்க்கம் நிறைந்து குவிந்த பூமி. பல நூற்றுக்கணக்கான தொழில்கள், குறிப்பாக ஃபேக்டரிகள் என்று சொல்லலாம், சிறிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்கிற பகுதி என்று சொல்லலாம், பன்னாட்டு நிறுவனங்கள் இன்றைக்கும் இதை நம்பியே முதலீடு போடக்கூடிய ஒரு பகுதியாக இன்றைக்கு ஓசூர் பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ராயக்கோட்டை பக்கம் டாடா ஸ்டீல் கம்பெனியில பல நூற்றுக்கணக்கான பேர் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் பணிபுரிகிறார்கள். அதுக்கு பக்கத்துல உத்தரப்பள்ளியில ஆப்பிள் கம்பெனி நிறுவனம், டாடா நிறுவனமாக ஆப்பிள் கம்பெனி நிறுவனம் வந்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 25,000 பேர், 10,000 பேர் பெண்களே அதுல பணிபுரிகிறார்களாம். அடிமாட்டு கூலி என்று சொல்வார்கள், அடிமாட்டு விலை என்று சொல்வார்கள். அப்படி 20,000 25,000 என்ற சொற்ப கூலிக்காக 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலையை வாங்கக்கூடிய, உழைப்பை சொல்லக்கூடிய அத்தகைய தன்மைக்கு இட்டு செல்கிற ஒரு பகுதியாகவும் இந்த ஓசூர் பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகத்தான் தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற ஆட்டு 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர ஓய்வு என்பதை இன்றைக்கு நிலைநிறுத்துவதற்காக கோடானு கோடி தொழிலாளி வர்க்கம், ஆயிரக்கால் போதுமனா என்று சொல்லக்கூடிய அந்த வர்க்கம் இன்றைக்கும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் முழு இன்டர்நேஷனல் லேபர் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய இந்திய உலக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு அங்கீகரிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட அத்தகைய விதிமுறைகள், அத்தகைய சட்ட பிரேரணைகள் கூட இன்றைக்கு இந்திய நாட்டிலே காணிகள் போட்டு விதிக்கப்படுகிறது. ஒரு 47 தொழிலாளர் சட்டங்களுடைய திருத்தங்களை அத்தனையும் நசுக்கி பொசுக்கி இன்றைக்கு 4 சட்ட திருத்தங்களை, தொழிலாளருடைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து தொழிற்சங்க உரிமையை பறிக்கக்கூடிய அளவுக்கு எந்த நேரத்திலும் தொழில் பாதுகாப்பு இல்லாமல், தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் வெளியேற்றலாம் என்று சொல்லக்கூடிய அத்தகைய மோசமான சட்ட திருத்தங்களையும் பழிவாங்கப்படுகின்ற அல்லது சிறை கடத்துகின்ற அத்தகைய சட்ட திருத்தங்களையும் இந்த காலகட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சி, RSS இந்துத்துவ ஆட்சியாளர்கள் இன்றைக்கு கொண்டு வந்து தொழிலாளருடைய கழுத்திலே கத்தியை தொங்கவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் தொழிலாளி பாதிக்கப்படலாம், எந்த நேரத்திலும் தொழிலாளி கழுத்தை கத்தி பணமாக்கலாம் என்று சொல் அச்சுறுத்தல், பயமுறுத்தல், அத்தகைய வாழ்க்கையைத்தான் இந்திய நாடு முழுவதும் தொழிலாளி வர்க்கம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
எங்கெல்லாம் செங்கல் இயக்கம் தொழிற்சங்க உரிமையை பெற்றிருக்கிறதோ, சிஐடியோ பல்வேறுபட்ட தொழிலாளர் அமைப்புகளோ இதர அமைப்புகளோ என்னைக்கு எங்கெல்லாம் வலுவாக எழுந்து நின்று இருக்கிறதோ, அது ரயிலாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, மின்சார துறையாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் போராடி போராடி அந்த உரிமையை இன்றைக்கு நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோம். எத்தகைய இழப்பு வந்தாலும் சரி, எத்தகைய தாக்குதல் வந்தாலும் சரி, எங்களை நீ டிஸ்மிஸ் செய்தாலும் சரி, அதை சந்திப்பதற்கு எதிர்கொள்வதற்கு இதோ தொழிற்சங்கங்கள் இருக்கிறது, தொழிற்சங்க உரிமை இருக்கிறது என்ற தைரியமாகத்தான் இன்றைக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே சாத்தன் தொழிலாளர் சங்கம் மிக நெஞ்சுறுதியோடு எழுந்து நின்றிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். நீதிமன்றம் சங்கத்தை பதிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி போராடி போராடி பெறுகின்ற அத்தகைய தொழிற்சங்க உரிமை 8 மணி நேர வேலைக்காக சிக்காகோ நகரிலே மே தினத்தை கொண்டாடக்கூடிய அந்த காலகட்டத்திலே பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் தன்னுடைய உயிரை அர்ப்பணித்து அந்த செஞ்சட்டையை உயர்த்தி பிடித்து மே தினத்தை உயர்த்தி பிடித்த அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை இந்திய தொழிற்சங்கம் மையம் சிஐடியும் இதர தொழிலாளர் அமைப்புகளும் இடதுசாரி இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் அத்தகைய கொள்கையை உயர்த்தி பிடித்திருக்கிறோம். அது ஓசூர் பகுதியில கூட நீங்கள் அது உயர்த்தி பிடிக்கப்பட வேண்டும். மேலும் மேலும் தொழிலாளி வர்க்கத்துடைய நலனை பாதுகாப்பதற்காக பல்வேறுபட்ட அமைப்புகளும் ஜனநாயக இயக்கங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பகுதியை சார்ந்தவர்களும் துணையாக என்றென்றும் உங்களுக்கு இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்யக்கூடிய ஆவலப்பள்ளி கிளையினுடைய தோழர்களுக்கு உண்மையிலே மன நிறைந்த என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமைத்தோழர் PNR அவர்கள் குறிப்பிட்டது போல அநேகமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ஒரு மாடல் ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னுதாரணமாக கிளையாக பார்க்கிறேன். ஒரு முன்னுதாரணமான ஒரு மாநகர கமிட்டி இதற்காக அது ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருப்பதாக பார்க்கிறேன். அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் அது மே தினமாக இருந்தாலும் சரி, மாமேதை காரல் மார்க்சுடைய பிறந்த தினமாக இருந்தாலும் சரி, இந்த மாநகரம் முழுவதும், இந்த வட்டம் முழு மாவட்டம் முழுவதும் பல நூற்றுக்கணக்கான கிராம கிளைகளிலே இத்தகைய நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்வதும் காரல் மார்க்சுடைய வாழ்க்கை வரலாற்றை மக்களுக்கும் பட்டி தொட்டி கிராமங்களால் தொழிலாளிகளுக்கு கொண்டு செல்வதும் அந்த முனைப்பை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். செய்த மாமேதை காரல் மார்க்சுடைய 207ஆம் பிறந்த நாளிலே நேற்றைய தினம் உலகம் முழுவதும் இந்த தினத்தை பல கோடானு கோடி மக்கள், தொழிலாளி வர்க்கமும் கம்யூனிஸ்ட் கட்சியாளர்களும் சிந்தனையாளர்களும் உயர்த்தி பிடித்து அதை கொண்டாடி இருக்கிறோம். இன்றைக்கு அந்த நிகழ்வாக ஓசூர் மாநகரத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஆவலப்பள்ளி மார்க்சிஸ்ட் கட்சியுடைய கிளையின் சார்பாக மார்க்சினுடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு 500 புத்தகங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட புத்தகம் தமிழிலும் தெலுங்கிலும் இன்றைக்கு அந்த புத்தகத்தை விநியோகித்து ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த பகுதி ஓசூர் பகுதி தொழிலாளி வர்க்கம் நிறைந்த பகுதி.
5 நாட்களுக்கு முன்பாக கொண்டாடிய மே தின கூட்டத்தில் கூட தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமையை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக செங்கொடியை உயர்த்தி பிடித்து, மார்க்சிய தத்துவத்தை உயர்த்தி பிடித்து தொழிலாளி வர்க்கம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்காலத்தில் போராட வேண்டிய அவசியத்தை நினைவு கூர்ந்திருக்கிறோம். 44 தொழிற்சங்க சட்டங்களை ஒன்றிணைத்து அடித்து உடைத்து 4 சட்டங்களாக உரிமையை பறிக்கக்கூடிய அளவுக்கு தொழில் பாதுகாப்பு, ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்யக்கூடிய அத்தகைய சட்டங்களுக்கு எதிராக வலுவான போராட்டத்தை வரக்கூடிய மே மாதம் 20ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களும், விவசாய சங்கமும், தொழிலாளர் சங்கமும், ஜனநாயக மாதர் சங்கம், மாணவர் சங்கம், இளைஞர் சங்கம் எல்லாம் ஒன்று திரண்டு மகத்தான மத்திய அரசாங்கத்தை கண்டித்து ஒரு சாலை மறியல், ரயில் மறியல் அத்தகைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஏதோ தமிழகம் மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் ஏறக்குறைய கோடிக்கணக்கான மக்கள் இந்த பொது வேலை நிறுத்தத்திலும் ரயில் மறியல் போராட்டத்திலும் அதே போல மத்திய அரசாங்க அலுவலகம் முன்பாக முற்றுகை நடத்தக்கூடிய போராட்டத்திலும் நாங்கள் பங்கெடுக்க இருக்கிறோம். புதிய ஆட்சி ஏற்பட்டு மீண்டும் மூன்றாவது முறையாக வந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மேலும் நசுக்குகின்ற அத்தகைய மோசமான சட்டங்களை வாபஸ் பெறுவதும், விவசாயிகளுடைய உரிமையான வேளாண் திருத்த சட்டத்தை வாபஸ் பெற்றது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பன்னாட்டு கம்பெனிக்கு தாரவாக்கக்கூடிய அத்தகைய ஒப்பந்தத்தை கைவிட வேண்டும் என்று அதை வலியுறுத்தியும், தொழிற்சங்க உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் இந்த நாளிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தொழிற்சங்க அமைப்புகளும் இடதுசாரி அமைப்புகளும் ஒரு வலுவான போராட்டத்திற்கு நாங்கள் களத்துக்கு தயாராக இருக்கிறோம். இந்த மார்க்சுடைய பிறந்த நாள் இந்த ஓசூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்திற்கு நிச்சயமாக ஒரு உந்து சக்தியாக, ஒரு பாதுகாப்பு அரணாக, செங்கோடி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எத்தகைய பாதிப்பு வந்தாலும் நம்மளை பாதுகாப்பார் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இது அமையும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.